நான் ராவண மாவன்டா. நான் வெற்றி அடைந்தவன். என் பாதை எல்லா தடையும் கடக்கும். என் தோழர்கள் என் பக்கம், என் ரசிகர்கள் என் ஆதரவு. நீங்க என்ன சவால் செய்ய நினைச்சா அது உங்க கடைசி தவறு. நீங்க நினைச்சீங்கன்னா அசைவா என்ன? நான் வீரம், வலிமை, ஆச்சரிய சக்தி என ராவணன் கற்றுக் கொடுக்கும் பாடல்களை சொல்வது போல் நான் எப்போதும் உயர்ந்தவன். நீங்க என்ன தடுப்பது முடியாது. என் செயல்கள், என் வலிமை, என் வெற்றி எல்லா இடங்களும் ஒலிக்கிறது. நான் பார்க்கும் பொழுது உங்க மனத்தில பயம் ஊறும். எதிரிகள் நினைக்காத போது நான் போலியானதை விட பெரியவன். நான் வரும் பாதை ஒரு போர்க்களம். நீங்க எதிர்ப்பது ஒரு கனவு மட்டுமே. எல்லா பாடல்களின் தாளம் போல என் அசைப்பு முக்கியமான வெற்றியை கொண்டாடும். நீங்க நினைச்சா நான் நிமிடங்கள உங்க முயற்சிகளை முறிச்சு விடுவேன். நான் உருவாக்கும் குரல், இசை, தாளங்கள் அனைத்தும் உங்க நினைவில நிரந்தரமா இருக்கும். நீங்க என்ன சவால் செய்யலாம், ஆனா நான் கடந்து செல்லும் பாதையை மாற்ற முடியாது. இசதுவா கம்பீரம் கொன்பது. நான் ராவணமாவண்டா. அமைதி இல்லை, பயம் இல்லை, தோல்வி இல்லை, வெற்றி மட்டும். என் பெயர் உங்க நினைவில் முழுவதும் அச்சடிக்கப்பட்டிருக்கும். நான் இந்த உலகத்துல என் பாதையை உருவாக்குவேன். நீங்கள் எதிரி என் நினைத்தாலும் நான் முன்னேறும், வெற்றி அடைவேன். இது ராவண மாவன்டா. நான் வருகிறேன், உங்களை வீய குவிடுவேன். நாங்க மாபெரும் சக்தி.